Hi friends, இன்றைக்கி 4.4 வரிசையில் ஒரு கோலம். இது ரொம்ப சிம்பிளான கோலம், ஈஸியாக எல்லாருமே போட்டுடலாம். 4.4 வரிசை வச்சுட்டு இப்படி போடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். போட தெரியாதவங்க கூட ஈஸியாக போட்டுடலாம். இது எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு முன்னாடி வாசல் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அவங்க நடக்கிறதுக்கும் இடம் விடணும், நம்ம கோலமும் போடணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த 4.4 வருஷம் தவிர அந்த இடத்துல கொஞ்சம் பெருசாக போட்டாலும் மாட்டிப்போம். புள்ளி வச்சு கோலம்னா இவ்வளோ தான், இதுக்கு மேலே சைஸ் போட முடியாது. அதனால் இது வந்து ஈஸியாக குட்டீஸ் கூட ஈஸியாக போட்டுடலாம். கொஞ்சம் லெவல் பண்ணிவிட்டு போடலான்னு. அது பச்சரிசி மாவு போடுறதுனால கொஞ்சம் பச்சரிசியும் கோலமாவும் கலந்து வச்சுப்பேன். அதனால் கையில் கொஞ்சம் அப்படியே ஒட்டிட்டு ஒட்டிட்டு வருது. ஈரம் தொடச்சனால கையில் ஒட்டிக்கிச்சு. அவ்வளோதான், சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிளாக. இதை வந்து கொஞ்சம் பெருசாக கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த 4.4 வருஷம் தான், ஆனால் கொஞ்சம் பெரிய டிஸ்டன்ஸ் வச்சு போட்டோம்னா கொஞ்சம் பெரிய கோலம் மாதிரி போட்டுட்டு உள்ளே போடுறோம் இல்லையா, அதை வந்து நிறையா இது போடலாம். ஒரு 3-4 டைம்ஸ் அந்த இலையை வந்து சின்ன சின்னதாக அப்படி போட்டு வந்துக்கலாம். உள்ளுக்குள்ளே போடுறோம் இல்லையா, இதை நான் வந்து சின்ன வாசல்னால குட்டியாக 4.4 வருஷம் வச்சேன். பெரிய வாசல்னால் நம்ம பெருசாக 4.4 வருஷம் வச்சுக்கணும். அப்புறம் சுற்றி இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டு விட்டேன். சும்மா கைக்கு வந்தது போடலாம், அவங்கவுங்களோட க்ரியேட்டிவிட்டி பொறுத்து தாங்க இதெல்லாம். அதே மாதிரி கலர்ஸும் சரி, நம்மளோட விருப்பத்துக்கு என்ன வேணால் கலர்ஸ் கொடுக்கலாம். எனக்கு அந்த நேரத்தில் என்னென்ன தோணுதோ அதெல்லாம் போடுவேங்க. ஆக்சுவலாக வாசல் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க லேடிஸ் தான் வாசல் தெளிக்கணும். அதுக்கு ஆள் வச்சு அதெல்லாம் தயவுசெய்து செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி தண்ணியும் வெறும் தண்ணியில் தெளிக்க வேணாம். நம்ம முந்திலாம் சாணியெல்லாம் போட்டு தெளிச்சிட்டு இருந்தோம் ஒரு காலகட்டத்தில். நம்ம அம்மாலாம் எல்லாம் தெளிக்கிறப்பெல்லாம் அப்படி தான் தெளிப்பாங்க. நம்ம வந்து தண்ணியில், வெறும் தண்ணியில் பச்சை தண்ணியில் மஞ்சள் போட்டு அதை வச்சு தெளிக்கலாம், ரொம்ப நல்லது. அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு தெளித்தாலும் ரொம்ப நல்லது, விசேஷங்க, லட்சுமிகரமாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் மஞ்சளும் தண்ணியும் கலந்து ஒரு துணி வச்சு முன்னாடி தொடச்சிருவேன். நான் இதுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு என்ன கலர் தோணுதோ அந்த மாதிரி கொடுத்துருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோலம். அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக போட்டுட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அதே மாதிரி காலையில் கண்டிப்பாக சின்ன வாசலோ பெரிய வாசலோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டை விட்டு வெளியில் வந்தோம்னாவே ஒரு சின்ன இடத்துலையாவது தொடச்சி ஒரு மஞ்சள் தண்ணி வச்சு தொடச்சிட்டு ஒரு கோலத்தை போட்டுருங்க. சின்ன கோலமாக கூட போட்டுருங்க. என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி கோலமாக போட்டிருப்பேன். சிலதெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருப்பேன், சிலதெல்லாம் யூடியூப்லேயே போட்டதில் பார்த்து பார்த்து போட்டிருப்பேன். இது வந்து நம்ம என்னோடய இந்த கோலம் வந்து இது மட்டும்தான் என்னோடய க்ரியேட்டிவிட்டிங்க. மற்றபடி கோலம்லாம் எதுவாக இருந்தாலும் நான் போடுவேன். சின்ன கோலமாக ஒன்று போட்டுருவேன். உள்ளே நான் காவி கொடுத்துருக்கேன், ஒரு டார்க்காக தெரியணுங்கிறதுக்காக காவி கொடுத்துருக்கேங்க. சுற்றி அதுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ளூ கலரில் ஒரு பொட்டு மாதிரி. இன்றைக்கி டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக போடுறேன், பர்ஃபெக்ஷனாக போட முடியல. டார்க் கலர்ஸில் இந்த கோலமாக போட்டோம்னா கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு சுற்றி இந்த மாதிரி புள்ளி வச்சோம்னா ஒரு லைட் மாதிரி போட்ட மாதிரி, ஒரு சீரியல் லைட் போட்ட மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அப்படியே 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 டெவலப் பண்ணிக்க வேண்டியதாங்க கோலத்தை. இப்படி தான் போகணுங்கிறதெல்லாம் ஒரு எந்த ரூல்ஸும் இல்லை, நம்மளாக ஒரு டிசைன் க்ரியேட் பண்ண வேண்டியது தான். அது கொஞ்சம் நிறையா கோலமாக போட்டிருந்தோம்னா அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ஒரு சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் எனக்கு அர்ஜென்ட், அதனால் லைட்டாக வச்சு வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து வியூ நல்லா காமிக்கிறேன். கேமரா கையில் எடுத்துகிட்டு உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இருக்குங்களா? நீங்கள் ஒன்று கொஞ்சம் பொறுமையாக பொறுப்பாக போட்டிங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நான் எல்லா கோலமும் போட்டிருப்பேன். ஆனால் இது இப்போ இதுதான் ஒரு ரெண்டு கோலம் தான் அப்படி போட்டு காமிச்சிருவேன். மற்றபடி கோலத்தை மட்டும்தான் காமிப்பேன், போட்டெல்லாம் காமிச்சதே கிடையாதுங்க. என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா அப்படியே இப்படி எவ்வளோ என்ன டிஸ்டன்ஸ்ங்கிறதுக்காக காமிப்பேன், அப்புறம் கோலத்தை காமிச்சிருவேன். என்னோடய சேனலில் முக்கால்வாசி கோலம்லாம் அப்படி தான் இருக்கும், ஷார்ட்ஸ் எல்லாம். இது ஒன்று தான் இப்படி வீடியோவாக போட்டிருக்கேன். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.